ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு நல்லதை நடத்தி கொடுக்கப் போகின்ற ஒரு எண்ணை இன்று உன்னை நான் தேர்ந்தெடுக்க வைத்திருக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருப்பதையும் உன் வாழ்வில் நடக்கப் போவதையும் தெளிவாக கூறுகின்றேன், சற்று கேட்டுக்கொள். மனிதர்களுடைய வாழ்க்கையின் மதிப்பானது அவரவர் வாழ்பவரை பொறுத்துதான் இருக்கின்றதே தவிர மற்றபடி எல்லோருக்கும் எல்லாமே கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இதுவரை நடந்த விஷயமானாலும் சரி, நடக்காத விஷயமானாலும் சரி, கிடைத்த விஷயமானாலும் சரி, இது நாள் வரை கிடைக்காத விஷயமானாலும் சரி, எல்லாமே ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. எல்லோருக்குமே எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில தவறான நிகழ்வுகள், நீ செய்த சில தவறான செயல்கள், தவறான பேச்சுகள் என உன்னுடைய பாவக்கணக்கை கொஞ்சம் அதிகரித்து இருப்பதால் தான் இத்தனை நாள் இவ்வளவு கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கை நீ வாழ வேண்டி இருந்தது. ஆனால் அத்தனை பாவ கணக்குகளும் தீர்ந்ததால், கர்மாக்கள் என்னுடைய அருளால் கழிக்கப்பட்டதால் கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. என் மேல் இருக்கும் உண்மையான பக்தி உனக்கு அதிகம் என்பதால் உன் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வந்து இருக்கின்றேன். அத்தனை கஷ்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்த பின் தான் இந்த எண்ணை உன் கரங்களால் நீ தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். என்னுடைய ஆசீர்வாதத்தினால் யாருக்கும் கிடைக்காத அளவு அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்ததற்கும் மேலான உன்னுடைய வாழ்க்கை இனிமை நிறைந்ததாக மாறக்கூடிய பல திருப்பங்களும் மாற்றங்களும் இனி வந்தே தீரும். மனிதனுடைய வாழ்க்கை என்றால் அங்கு பல தவறுகள் நிகழ்வது என்பது சகஜமாக இருக்கின்றது. ஆனால் அதை திருத்திக் கொள்ள முற்படும் பொழுதும் மேலும் அந்த தவறுகளை செய்யாமல் நம்மை சரி செய்து கொள்வதிலும் தான் நம்முடைய வாழ்க்கை முறையும் அடங்கி இருக்கின்றது. இதனால் நீ கஷ்டப்பட்டதற்கு பல ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் இனி நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழப்போவதற்கு இந்த முருகன் தான் காரணமாக இருப்பேன். உன்னுடைய தவறுகளை எல்லாம் பிறர் சுட்டி காட்டியும் நீ உன்னுடைய தவறுகளை உணர்ந்தும் மாற்றிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனது பல தெளிவுகளை இப்பொழுது பெற்றிருக்கின்றது. நல்ல விஷயங்களை எல்லாம் நல்ல வழிகாட்டுதல்களோடு நான் உனக்கு கொடுக்க இனி உன்னுடைய வாழ்க்கை மிக மிக அற்புதம் நிறைந்ததாக மாறும். வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கக்கூடிய நிலையில் எது நல்லது எது கெட்டது என்பதை தேர்ந்தெடுப்பதில் உனக்கு மன சஞ்சலம் ஏற்படுகின்றது. உன்னுடைய மனமானது குழம்பி தவிக்கும் பொழுது இந்த முருகனின் துணையை நாடினால் நித்தமும் உன்னை தேடி பல இன்பங்கள் தானாக வரும். நீ எதையெல்லாம் மனதிற்குள் வைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த நிகழ்வுகளில் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன்.
மனதிற்குள் நீ கண்டு கொண்டிருக்கின்ற கனவுகளில் எது முக்கியம் என்பதை நீயே அறிவாய். எல்லோருக்கும் ஆசையும் கனவுகளும் விருப்பங்களும் அதிகம் இருக்கத்தான் செய்கின்றது. அதில் எது முக்கியம், எது வாழ்க்கைக்கு அவசியம், அதை நிச்சயம் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நல்ல விஷயங்களை உன்னுடைய மனம் போலவே உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். மனிதர்கள் எல்லோரும் எல்லா சமயங்களிலும் புத்தி சாமர்த்தியத்தோடும் சாமர்த்தியசாலியாகவும் இருந்துவிட முடிவது இல்லை. எப்பொழுதாவது யாரிடமாவது தீவிரமான அன்பை செலுத்தி முட்டாள்தனமாக கண்மூடித்தனமாக இருந்து ஏமாந்து போகக்கூடிய நிலை என்பது ஒவ்வொரு வாழ்விலும் ஒவ்வொரு விதத்திலும் இருந்தபடிதான் இருக்கின்றது. கொஞ்சம் முட்டாளாக இருந்ததால் கிடைத்த வாழ்க்கையை நழுவ விட்டக்கூடிய அளவிற்கு சோதனைகளும் வந்த நாட்கள் உண்டு. கொஞ்சம் புத்தி சாமர்த்தியமாக இருந்திருந்தால் அந்த இடத்தில் நாம் பிழைத்திருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை என்பது இது நாள் வரை நிம்மதி இல்லாமல் இருந்தது அல்லவா? இனி அதற்கு முடிவை கட்டி நிம்மதியான வாழ்க்கையை இன்றைய தினத்திலிருந்து நீ வாழ்வதற்கு எல்லா வசதிகளையும் எல்லா விஷயங்களையும் நான் செய்து அமைத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை எதனால் இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தது என்பதை சொல்லியும் இருந்தேன். கொஞ்சம் பாவ கணக்கு சேர்ந்திருந்ததால் அத்தனை துன்பங்களையும் நீ அனுபவிக்க வேண்டிய நிலை இருந்தது. யாருக்கும் கொடுத்திடாத ராஜ வாழ்க்கையை இனி நான் உனக்கு கொடுக்க புண்ணியங்களையும் நீ பல செய்திருக்கின்றாய். புண்ணிய கணக்கை நீ அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இது. மனிதன் எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியாக இருக்கின்றானோ, நிதானத்தோடு செயல்படுகின்றானோ அந்த அளவிற்கு அவனுடைய மூளையும் பலம் வாய்ந்ததாகவும் சக்தி நிறைந்ததாகவும் வேலை செய்யப்படுகின்றது. அந்த மூளையானது சரியாக பயன்படுத்தி திறமையானது உனக்கான காரியங்களை நீ செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு அத்தனையையும் உனக்காக செய்தும் கொடுக்கின்றது. எப்பொழுதும் மனதை அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்து கொண்டால் செய்யும் செயல்பாடுகள் செயல்திறன் மிகுந்ததாக இருக்கும். உன்னுடைய வேலைகளை நீ சாமர்த்தியமாக முடித்துக்கொள்ள அது உனக்கு உதவியும் செய்யும். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய சக்தி என்பது அளவிற்கு அரியது. அதை பயன்படுத்தி உன்னுடைய தன்னம்பிக்கையோடு நீ எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடித்து கொள்வாய். இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாம் நீ ஆசைப்பட்டபடி உனக்கான விஷயங்களாக இருக்கும்படி நான் அருள் செய்து விட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் உன் விருப்பம் போலவே நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது உன்னுடைய முருகன் என்னுடைய பொறுப்பு.
எனக்கு மிகவும் நெருக்கமானவர்களுடைய துன்பங்களை வேரோடு அழிப்பவன் நான். என்னுடைய பக்த குழந்தைகளுடைய துன்பங்களை வேரோடு பிடுங்கி எறிந்து அவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் அந்த மனவேதனையை அனுபவிக்க செய்து பாடங்களை கற்பிப்பவன் நான். துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து சந்தித்து என்னுடைய பிள்ளைகள் மனம் நொந்து போயிருக்கின்றீர்கள். உங்களுடைய மனவேதனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அளவிற்கு அன்பானவர்களை, பாசமானவர்களை, உண்மையானவர்களை உங்களுடைய அருகில் வைத்து உங்கள் வாழ்க்கையை நான் மேம்படுத்துவேன். எல்லா சமயங்களிலும் எல்லோரிடமும் சற்று வெளிப்படையாக இருந்ததால் உனக்கு இந்த பிரச்சனை. எல்லோரும் நிஜமானவர்கள், உண்மையான முகத்தோடு இருக்கின்றார்கள் என்று நினைத்து எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்து விட்டாய். உன் முன்னால் ஒரு முகத்தையும் பின்னால் வேறொரு முகத்தையும் வைத்து உன்னை எள்ளி நகையாடி சிரித்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். பிறருடைய துன்பத்தை பார்த்து சிரித்தவர்கள் யாரும் நலமாக வாழ்ந்ததாக சரித்திரத்தில் இடம் கிடையாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை என்பது மர்மம் போல இருக்கின்றது அல்லவா? எவ்வளவு சிந்தித்து செயல்பட்டாலும் ஏதோ ஒரு ஏமாற்றமும் ஏதோ ஒரு துரோகமும் நிகழ்ந்தும் இருக்கின்றது. இனி எல்லாம் சரி செய்யப்படும். மர்ம முடிச்சுகளை நான் விலக்கி விடுவேன். உன் வாழ்க்கையின் தரத்தை நான் உயர்த்தி காட்டுவேன். உன்னுடைய குலம் தழைத்து ஓங்கி வளரும்படி நான் உனக்கு அருள் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றி காண்பிக்க வேண்டியது இந்த முருகனுடைய பொறுப்பு. எவ்வளவு காலம் வாழ்க்கையோடும் மனதோடும் நீயும் போராடி கொண்டிருப்பாய். அத்தனை குழப்பத்திற்கும் தீர்வை கொடுக்க வந்து விட்டேன். மனம் அமைதி இழக்கும் பொழுது தியானம் செய்ய பழகு. நல்வழி என் மூலமாக உன்னுடைய மதிக்கு எட்டும். நீ மகிழ்ச்சியோடு வாழும்படி உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தேய்த்து விடுவேன். இன்றைக்கு தீரும் நாளைக்கு தீரும் என்று நீ நினைத்து கொண்டிருக்க பிரச்சனை இக்கணமே ஒன்றுமில்லாமல் போய்விடும். உன்னை யாரும் துன்புறுத்தாத அளவிற்கு உன் வாழ்வில் இருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னை நாசமாக்க வேண்டும் என்று மனதிற்குள் ஆசைகளை வளர்த்து கொண்டிருப்பவர்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நாசமாகும். உன் திறமையும் தைரியமும் துணிச்சலும் அதிக அளவு வெளிப்பட்டு உனக்கான வாழ்க்கையை நீ தக்க வைத்துக் கொள்வாய். பலவிதமான முன்னேற்றங்களை பெற்று இனி உன் வாழ்க்கை மிகவும் நலம் நிறைந்ததாக மாறும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.